அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆவணி மாதம் குலதெய்வ ராஜவசிய மந்திரம் உங்கள் குடும்பத்திற்கு வேண்டுமா? இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். நாங்கள் ஆனந்தோலி அறக்கட்டளை என்ற எங்களது ட்ரஸ்ட் மூலமாக அன்னசேவா குழு என்ற ஒரு அமைப்பை நடத்திட்டு இருக்கோம். இந்த குழுவினுடைய பிரதானமான சேவை ஒவ்வொரு நாளும் எங்களால் முடிந்த அளவுக்கு இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் உணவு தானங்கள் செய்வது. இந்த சேவைக்கு நிதி திரட்ட சில பொருட்களை நாங்களே தயார் பண்ணி விற்பனைக்காக கொடுத்துட்ருக்கோம். அந்த பொருட்களின் விற்பனை மூலமாக கிடைக்கும் தொகை எங்களது அன்னதான சேவைக்கு பயன்படுத்தப்படுகின்றது. அப்படி நாங்கள் தயாரித்து தரும் பொருட்களில் இரண்டு அற்புதமான பொருட்களுக்கு இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். முதல் பொருள் வரலட்சுமி பூசு மஞ்சள். இந்த மஞ்சள் பதினான்கு ஆயுர்வேத பொருட்களை மஞ்சள் கிழங்குடன் சேர்த்து எந்த ரசாயனமும் கலக்காமல் எந்தவித நிறமூட்டிகளையும் கலக்காமல் சுத்தமாக சுகாதாரமாக குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்த பெண்கள் வரை பயன்படுத்தும் அளவு தயாரிக்கப்படும் ஒரு பூசு மஞ்சள். பெண்களுக்கு முகப்பொலிவை தருவதோடு மட்டுமல்லாமல் தெய்வீக வசீகரத்தை ஏற்படுத்தும். மேலும் எந்த கெட்ட சக்தியும் திருஷ்டி தோஷமும் அந்த பெண்ணை அண்டாது. தெய்வீகமாக தயாரிக்கப்படும் மஞ்சள் வரலட்சுமி பூசு மஞ்சள் மற்றும் அன்ன சேவா ஹெல்த் மிக்ஸ். இது இருபத்தி ஒன்பது ஊட்டச்சத்து பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்தமான முறையில் தயாரிக்கப்படும் சத்து மாவு. இந்த இரண்டும் கால் கிலோ கால் கிலோ அளவு எங்களிடம் நீங்கள் வாங்கும் பொழுது உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆவணி மாத ராஜவசிய மந்திரமும் அதை சொல்லும் முறையும் சொல்லித்தரப்படும். குலதெய்வ ராஜவசிய மந்திரம் சொல்லும் பொழுது குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். எல்லா நல்லதும் உங்களுக்கு நடக்கும். இந்த இரண்டு பொருட்களும் கால் கிலோ கால் கிலோ அளவு எங்களிடம் வாங்கி உங்கள் குலதெய்வ ராஜவசிய மந்திரத்தை தெரிந்து கொண்டு அதை ஒவ்வொரு நாளும் உச்சரித்து எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பொருட்கள் பதிவு செய்ய விலை விவரங்கள் தெரிந்து கொள்ள இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். அதனுடைய விலை விவரங்கள் முழுமையாக தரப்பட்டுள்ளது. அல்லது எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஹாய்னு ஒரு தகவல் கொடுங்க. அந்த பொருட்களுடைய விலை விவரங்களும் தபால் செலவும் சொல்லப்படும். இந்த பொருட்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற குறிப்பும் இந்த பொருளுடன் நாங்கள் அனுப்பி வைப்போம். இந்த அற்புதமான ஆஃபர் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டுமே. இந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது இந்த பொருளை பற்றி எடுத்து சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இந்த பொருட்கள் உங்களுக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்கும். அன்னதான சேவைக்கு பங்களிப்பு தந்த அந்த புண்ணியமும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.